நான்
இப்போ வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாமி முருகன் ஆட்டு பண்ணை தான் வந்திருக்கோம். இவங்க வந்து பரணம் மூலமாக வந்து ஆட்டு பண்ணை அமைச்சு வந்து ஆடுகள் வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த அட்ரஸ் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பசுமன ரோட்டில் வந்து Kovilpatti லேருந்து பசுமன ரோட்டில் வந்து துறையூருங்கிற இடத்துல தான் நம்ம வந்து இந்த பண்ணை வந்து அமைச்சிருக்காங்க அண்ணா சாமி முருகன். என்ன வணக்கம் அண்ணா, உங்க பேரை சொல்லிடுங்க, இந்த அட்ரஸ் எந்த அட்ரஸ் சொல்லிடுங்க, அதையும் சொல்லிடுங்க. எவ்வளோ ஆடுகள் வந்து விற்பனைக்கு வச்சிருக்கு, என்ன ஆடு விற்பனை அதையும் சொல்லிடுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. நாங்கள் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்கு Kovilpatti வட்டம், துறையூர் கிராமம். அதாவது Kovilpatti யிலேருந்து காமநாயக்கன்பட்டி போகிற வழியில் ஒரு கிலோ காமநாயக்கன்பட்டி பனிமாதா திரு திருத்தலம் இருக்குது.
சரி சரி.
நல்லா ஃபேமஸான கோயில், மாதா கோயில்.
ஆ ஃபேமஸான கோயில். ம்
அந்த கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி நம்ம மெயின் ரோட்லேயே நம்ம பண்ண அமைச்சிருக்கு.
பண்ண அமைச்சிருக்கியா? ஆ பரண முறையில் அமைச்சிருக்கியா என்ன?
பரண முறை அமைச்சிருக்கேன்னா நான் உங்களை மாதிரி யூடியூப்லாம் பார்த்துட்டு எனக்கு ஒரு ஆசை, சரி ஆடு வளர்த்து பார்ப்பேன்னு ஒரு ஆசை.
சரி சரி
நான் கேரளாவில் தான் இருக்கிறேன்.
சரி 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 சரி
வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் அம்மா அப்பா பார்க்குறோன்னா அப்போ வந்து ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி சைடு பிஸ்னஸ் மாதிரி இப்போ வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் வச்சுது.
சரி சரி. இப்போ சம்பளத்துக்கு ஆள் போட்டு பார்த்துருக்கீங்களா? சரி சரி சரி
இந்த பரன்லாம் போட்டு செட்டப் பண்ணியிருக்கு. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு எப்படின்னா கெடா மட்டும் கோயில் ஆரம்பிக்கும் போது
சரி சரி சரி. ஆ- முதல்ல ஆரம்பிக்கும் போதுண்ணே இப்போ எத்தனை வருஷமா அந்த பண்ணை வச்சிருக்கீங்க? எத்தனை எத்தனை ஆடுகள் வந்து வளர்த்து இப்போ வச்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு வருஷமா ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சு. ஆ சரி சரி
நாங்கள் நூறு இரநூறு ஆடுமே வாங்கி வாங்கி வித்தாச்சு. அதை நாங்கள் தாயாடு வளர்ப்பு மாதிரி தான் ஆரம்பிக்கிற ஐடியா இருந்துச்சு.
சரி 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 சரிண்ணே.
இப்போ வந்து நாங்கள் இந்த கெடா மட்டும் இந்த கோயில் ஃபங்க்ஷனு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, கெடா மட்டும்.
சரி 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 சரி
இது
சரி சரி.
ஏன்னா இந்த கடை வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோ ஆ அவ்வளோ வீட்டு கருப்பு கடை தான்.
எத்தனை கிலோ இருக்கும் அந்த கடை? முப்பத்தஞ்சு கிலோல விற்பனைக்கு இருக்கு கடாய்.
ஆ எல்லா எல்லா சைஸும் இருக்குண்ணா. அதாவது ஆமாம், எல்லா சைஸும் கெடா விற்பனைக்கு இருக்குது. வரோம் அப்படியே போகுது.
ஆனா உள்ள பரன் இருக்கு.
அந்த வெளியில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூம்லாம் ஃபஸ்ட்டு எங்களுக்கு வர்ற ஆடெல்லாம் அங்கே போய் ஃபஸ்ட்டு அந்த நோய்க்கு உள்ள சளி மருந்து காய்ச்சல் மருந்துலாம் கொடுத்துருவோம். அடுத்து ரெண்டாவது நாளில் வந்து கிருமி மருந்து கொடுத்துருவோம்.
கொடுத்துட்டு என்ன? சரி
ஒரு ஒரு வாரம் கழிச்சா அந்த இந்த ஏரியாவுக்குள்ளே வரும்.
சரி சரி. அங்கெல்லாம் செக் பண்ணிட்டு தான் ஆடை மறுபடியும் உள்ள
இந்த இந்த சரௌண்டிங் பண்ணி பார்த்தீங்களா?
எதுக்கு கிருமி தொத்திடக்கூடாது, அதனால தான் தனியா வச்சிருக்கீங்க.
இல்லை கிருமினா அது
சப்போஸ் நோய் இருந்துச்சுன்னா
நோய்னா நம்ம வந்து இப்போ மழை காலம் பார்த்தீங்களா, இந்த மழை காலம் குளிர் காலத்தில் எப்படின்னா நம்ம எப்படி பார்த்து வாங்கினாலும் இந்த வெள்ளாட்டி ஏதாவது ஒன்று ரெண்டு ஆட்டுக்கு நோய் இருக்கும். அப்போ நம்ம கொண்டு வந்து நம்ம உள்ளக்க இருக்கிற ஆட்டுக்கெல்லாம் பிபிஆர் போட்டு நம்ம ஜம்முன்னு வச்சிருக்கோமா, அப்போ ஒரு ஆட்டுக்கு வந்துச்சு எல்லா ஆட்டுக்கும் வேகமாக படர படர்ந்துரும். அப்போ நாங்கள் வர்ற ஆட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிருமி மருந்து கட்டாயம் கொடுத்துருவோம். கிருமி மருந்துனா வயிற்றுல புழு கிருமி சாவதுக்கு, சளி மருந்து காய்ச்சல் மருந்து இருக்குது. அந்த மருந்து ரெண்டு நாள் கொடுத்துட்டு, இல்லை ஒரு நாள் கொடுத்தாலும் போனால் ஒரு நாள் கொடுத்தா போதும். கொடுத்துட்டு அடுத்து மூணாவது நாளில் கிருமி மருந்து கொடுப்போம். கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நாளில் கேப் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அதுக்கடுத்து பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். ஒரு வாரத்துக்கு பிபிஆர் போட்டு அதுக்கடுத்து ஆடு நார்மல் ஆயிடுச்சு, நம்ம மற்ற ஆடோடு சேர்த்து விட்டுருவோம். அதுக்கு மற்ற
இந்த தீவனம் வந்து மேய்ச்சலுக்கு போகலாங்க இல்ல, தீவனம் வந்து என்னென்ன குடிக்கீங்க? மிஷின் கட்டுறீங்களா, கட்டுறீங்க உங்களுக்கு?
மேட்ச்சில் போவானா? இந்த டயத்தில் போக மாட்டேன் என்ன?
அதை மேய்ச்சலுக்கு போனோம்னா இப்போ வந்து புரட்டாசி மாசத்துலேருந்து எங்கள் ஏரியாவில் புரட்டாசி மாசத்துலேருந்து புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி மார்கழி நாலு மாதம் வந்து பனிக்காலம் மழை காலம் மாறி மாறி வருது பார்த்தீங்களா. அப்போ ஒரு ஆட்டுக்கு மேய்ச்சல் போகிற ஆடு ஒரு ஆட்டு நோய் வந்தால் வாய்க்கான பிபிஆர் நிறைய வேகமாக படரும். அப்போ நாங்கள் எங்கள் ஆடெல்லாம் வெளியே விடவே மாட்டோம். அது நாலு மாதம் கழிச்சு நோயெல்லாம் குறைஞ்சி அடுத்த மாதம் தை பறந்துருச்சு பார்த்தீங்களா, இன்னொரு பத்து நாள் நோயெல்லாம் குறைஞ்சிடும். அதுக்கடுத்து மேய்ச்சல் வெளியே பக்கத்துல எங்கேயா மேய்ச்சல் போயிட்டு இங்கே வந்துடும், அவ்வளோதான். நாங்கள் மேக்சிமம் இங்கே உள்ளக்கே வச்சு தான் வளர்க்குறது.
ஒரு நாலு மாசமா
சொந்தமாக தோட்டம்லாம் இருக்குல்ல, சொந்தத்தில் அதுக்குள்ள ஆடுக்கு தான் உங்கள் உங்கள் தோட்டம் தானே இதெல்லாம்?
எதுனா இருக்காமா?
ஆமாம். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து எப்படி வளர்ப்பு முறையை பற்றி சொல்லிடுங்க, அது தீவனம் என்ன தீவனம் அதை பற்றி சொல்லிடுங்க.
அது நாங்கள் காலையில் ஃபஸ்ட்டு ஒரு ஏழு மணி, இப்போ குளிர் நேரம் பார்த்தீங்களா, ஏழு மணிலேருந்து அதுக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ சரிண்ணே. சரி சரி சரி
ஃபஸ்ட்டு ஏழு மணி எட்டு மணி என்ன ஃபஸ்ட்டு வந்து கலப்பு தீவனம் சொல்லுவாங்கல்ல, கலப்பு தீவனம்னா கம்பெனி தீவனம் நிறைய இருக்குது.
சரி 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 சரி
நாங்கள் கம்பெனி தீவனம் இன்னும் டெஸ்ட் பண்ணல.
சரி
காலைல பருத்தி விதை, பட்டாணி போட்டு, மக்காச்சோளம் அதை கொஞ்சம் காலையில் மட்டும் போடுவாங்க. போட்டுட்டு அதுக்கடுத்து அகத்தி கொலை
சரி சரி.
பருத்தி எல்லாம் விலைக்கு தான் வாங்குறீங்களா?
இல்லை விலைக்கு தான். பின்ன அகத்தி கொலைலாம் அகத்தி கொலை காலைல போடுவாங்க.
இதெல்லாம் அவங்க நீங்கள் சொந்தமாக உங்கள் தோட்டம் தானே இது?
ஆமாம், இல்லை நம்ம தோட்டம் தான்.
ஆ சரி சரி
அதாவது இயற்கை முறையிலேயே எல்லாம் அகத்தி கொலை. அடுத்து அதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு ஒரு பதினோரு மணிக்கு சவுண்டல் போடுவாங்க.
சரி
அடுத்து அடுத்து ஒரு சாப்பாடு போட மாட்டாங்க. அடுத்து மூணு மணிக்கு மேலே தான், மூணு மணிக்கு மேலே அந்த தீவன பயிர் போட்டுக்க பார்த்தீங்க, தீவன கட்டை, சூப்பர் நேப்பியர், குட்டை நேப்பியர், எல்லா ஏ டு இசட் தீவன கட்டையில் இருக்குது.
சரி.
அது ஒரு கட் பண்ணி சாஃப்ட் கட்டில் கட் பண்ணி அதை போட்டுருவாங்க.
வச்சிருக்கீங்க. சரி சரி.
போட்டுட்டு ஒரு அஞ்சு கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு திருப்பி உளுந்தங்குருணை, துவரம் பொட்டு, மக்காச்சோளம், பின்ன இன்னொரு ரெண்டு மூணு ஐட்டம் கலந்து ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி போட்டுருவாங்க. அக்ரி சாப்பாடு அதுக்கு அவ்வளோதான்.
அவ்வளோதான் அண்ணே.
அது
எல்லாமே Kovilpatti யில் தான் வாங்குறீங்களா? உளுந்தங்குருணை
உளுந்தங்குருணை தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு Kovilpatti தான் வாங்கணும். இப்போ எங்களுக்கு விருதுநகரில் ஒரு கம்பெனிலேருந்து மொத்தமாக வருது.
டோட்டல் மொத்தமாக இருக்கு.
அப்போ எங்கள் விருதுநகர்லேருந்து ஒரு ஒரு எங்கள் சொந்தக்காரங்க அவங்க வந்து ஆடு வாங்க வந்தாங்க. அப்போ அங்கே எங்கே இங்கேருந்து ஒரு இருபது ஆடு ஏற்றிட்டு போவாங்க. அங்கேருந்து குருணை மொத்தம் கொண்டு வந்துருவாங்க. அந்த வண்டி கூலி லாபம் வருது பார்த்தீங்க, அதில் மிச்சமாயிடுது அவ்வளோதான்.
ஆமாம், அதில் மிச்சமாக வாடகை மிச்சமாக இருக்குதுண்ணே.
நம்ம வந்து
நீங்கள் எப்படி பண்ண இப்போ ஆரம்பிக்க எப்படி ஆரம்பிச்சு எந்த எத்தனை ஆடு வந்து அமைச்சு அமைச்சு?
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பதினேழு ஆடு வச்சு வச்சோம்.
சரி சரி. பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன
ஆமாம், ஆரம்பிக்கும் போது அடுத்து எங்களுக்கு ஆடு போகும், ஃபங்க்ஷன் போயிட்டே தான் இருக்கும். மற்ற இரநூறு ஆடு வாங்க விற்க அப்படி தான் இருக்கும்.
போயிட்டே தான் இருக்கும். சரி சரி சரி.
நூறு ஆடு வரைக்கும் அதிகமாக வளர்த்தோம். இந்த மழை காலம் வந்து ஆடை குறைச்சாச்சு.
ஆடை குறைச்சாச்சு என்ன
குறைச்சிட்டு திருப்பி நாங்கள் இன்னும் டைம் பறந்துட்டு இன்னும் கொஞ்சமாக ஆடு கொஞ்சமாக கூட்டி கூட்டி வளர்த்தோம்.
இப்போ நீங்கள் இந்த தீவனம்லாம் விலைக்கு தானே வாங்குறீங்க, இது
ஆடு அதிகமாகிடும். ஆ
ஆமாம், ஆ அது ஒன்றும் கரெக்டான பாயிண்ட்.
உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
இப்போ நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா, இப்போ நம்ம நிறையா சேனலில் வந்து ஆடு வளர்த்தா லட்சம் கிடைக்கும், அவ்வளோ கிடைக்கும், அவ்வளோ கிடைக்கும், எல்லாம் சும்மா. இப்போ எங்களோட அனுபவத்துக்கு வந்து ஆடு வளர்க்கலாம். இப்போ ஒரு தொழில், இப்போ நான் வந்து வேலைக்கு ஆள் போட்டு இவ்வளோ பரன் சட்டை பண்ணி இவ்வளோ தீவனம் போட்டு போட்டோமோ எங்கன்னு கட்டுப்படி ஆகாது. நாங்கள் ஒரு இரநூறு ஆடு வளர்த்தா தான் எங்களுக்கு இந்த சாப்பாடு கட்டுப்படி ஆகும்.
நீங்கள் அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது நீங்கள் கட்டுப்படி ஆகணும். ஆடு கம்மியாக வளர்ச்சி அவ்வளோ தீவனம் போட்டால் நம்ம செட்டு லாபம் லாபம் இருக்கா கம்மியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், லாபம் இருக்குது. இப்போ வந்து ஒரு சாதாரணமாக ஒரு சாதாரண ஒரு ஆள் ஐடி கம்பெனி வேலை வாங்க அவ்வளோ சம்பா அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
நடக்கா நடக்காத.
இப்போ நம்ம வீட்டு விவசாயம் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், விவசாயம் பார்க்குறவங்க ஒரு அஞ்சு ஆடு பத்து ஆடு வரைக்கும் சூப்பராக வளர்க்கலாம்.
சரிண்ணே. வளர்க்கலாம் வளர்க்கலாம், லாபம் தான்.
அவங்களுக்கு ஒரு அதான் லாபம் தான், வளர்ப்பு குட்டி போட்டு வளர்த்து லாபம். அவங்க ஒரு இருபது ஆட்டுக்கு மேலே ஏற்றி வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அவங்க மெயின்டெனன்ஸ் அதிகமாக மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
சரி சரி.
அப்போ அவங்களுக்கு லாபம் குறைஞ்சி அதில் வந்து லாபம் அந்த பத்து ஆடுக்குள்ள லாபம் சதமானம் இருபது ஆடுல கிடைக்காது, உண்மை கிடைக்காது.
இருபது கிடைக்கா
இப்போ இவ்வளோ செலவு பண்ணி நாங்கள் போட்டு வளர்க்குறதுக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப லாபம்லாம் கிடையாது. அந்த ஆடு நிறையா எண்ணிக்கை ஆடை கூட்டுறோம் நாங்கள், கூட்டி வளர்த்தா எங்களுக்கு லாபம் இருக்குது.
கிடை சரி சரி சரிண்ணே. ஆ ஆ.
அது மாதிரி நாங்கள் செம்பரி ஆடு டெஸ்ட் பண்ணியிருக்கோம். செம்பரி ஆடு வளர்த்து பார்ப்போம், செம்பரி ஆடு வாங்கி வளர்த்து பார்க்குறோம்.
சரிண்ணா சரி.
ஒவ்வொரு ஒவ்வொரு பிஸ்னஸ் தினமும் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் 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 கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் ஆடு வாங்கிக்குவாங்க, இவ்வளோ லாபம் அவ்வளோ லாபம் ட்ரைனிங் அடிப்பாங்க பார்த்தீங்களா?
சரி சரி.
நம்ம வந்து பொதுவாக எங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ லாபம்லாம் நூறு சதமானம் கிடைக்காது.
கிடைக்காது. ஆ.
நீங்கள் ஒரு பத்து இருபது ஆடு நீங்கள் வாங்கி ஒரு பத்து மேக்ஸிமம் ஒரு பத்து ஆடு ஒரு நோய் உள்ள ஆடு வாங்கி, என்னோட ஐடியாக்கு ஒரு நோய் உள்ள ஆடு வாங்கி வளர்க்கணும்.
சரி.
அப்போ நமக்கு எல்லா அனுபவமும் தெரிஞ்சு பார்த்தீங்களா?
ஆமாம், அது மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத
அப்போ நோய்க்கு என்னென்ன மருந்து கொடுக்குறோம், நடு கொடுப்போம் அப்படி. அப்போ நம்ம ஆடை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம நல்ல ஆடாக பார்த்து வள வளர்ப்பாங்க, அது நோய் தெரியும் அவங்களால சமாளிக்க முடியாது, சேம் தெரிய முடியாது.
தெரிஞ்சுக்கலாம். சரி. அது என்ன செய்யணும்னு தெரியாது இல்ல? தெரியாது. ஆ.
டாக்டர் ஆஸ்பத்திரி தான் அங்கே போவாங்க. ஆனால் எங்களுக்கு என்ன பண்ண ப்ளஸ் பாயிண்ட்னா, எங்களுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, அந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி அந்த தான் இருக்குது.
சரி சரி சரி. ஆ.
அது ரெண்டு டாக்டர் இருக்காங்க, அவங்க தங்கமான குணம். ஆனால் மருந்து வேலை செய்யாது.
ஆ அவங்கள பாங்க. ஆ சரி.
அவங்க நல்ல மனுஷங்க தான், மருந்து கேட்காது.
ஆ கேட்காது.
எங்களுக்கு Kovilpatti யில் கார்த்திக் டாக்டர் ஒரு டாக்டர் இருக்காங்க.
சரி சரி
அவங்க வந்து கைராசியனால அவங்க கொடுக்குற மருந்து பக்காவாக கேட்கும். ஏன்னா பிரைவேட் மருந்து பார்த்தீங்களா?
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ த தண்ணி எப்படி தண்ணி அதெல்லாம் இதெல்லாம் தண்ணி.
இது எப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க பச்சை தண்ணி வைங்க அப்படிம்பாங்க.
சரிண்ணே.
வெறும் பச்சை தண்ணி வச்சா ஆடு குடிக்கிறது ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் ரொம்பலாம் குடிக்க மாட்டேங்குது. நாங்கள் கடலை புண்ணாக்கு ஊற போட்டுருவோம்.
குடிக்க குடிக்காது.
காலையில் ஊற ஊற போட்டோம் மதியம் ஊறிடும் பார்த்தீங்களா?
சரி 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 சரி
அந்த கடலை புண்ணாக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கோதுமை தவிடு அப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் மனமாக இருக்கும். அதுக்கு அது நல்லா தண்ணி குடிச்சிக்கிறது.
சரி சரி. நல்லா தண்ணி குடிச்சுக்கிறோம்.
நம்ம அந்த கடலை புண்ணாக்கு போட்டோம்னா நமக்கு நமக்கு அந்த அது செலவு எக்ஸ்ட்ரா தான் ஆகும். ஆனால் ஆடு தண்ணி குடிக்கணுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மாதிரி இந்த மழை காலத்தில் ஆடு தண்ணியே குடிக்காது, குடிக்காது.
மழை காலத்தில் என்னண்ணே? ம் ம்.
குடிக்காம என்ன பண்ணுவாங்க, காலைல அவங்க சுடுதண்ணி சுடுதண்ணி சூடாச்சு தண்ணி ஊற்றி விட்டுருவாங்க. அப்போ கொஞ்சம் குடிச்சுக்கணும்.
கொஞ்சம் சரி சரி.
ஆமாம், அந்த வெயில் நேரத்துல நல்லா தண்ணி குடிச்சுக்கணும்.
நல்லா குடிச்சுக்கிடுவோம்.
ஆடு நமக்கு தண்ணி குடி குடிக்க ஆடு உடம்பு நல்லது, வெள்ளாடை பொறுத்த வரைக்கும்.
நல்லா வைக்கணும். விளையாட போகிறது. சரி சரி.
ஆமாம்,
வந்து பரணம் வச்சிருக்கீங்க, கீழே இந்த மாதிரி கேப் இருக்குது. என்ன என்ன ஐடியா இது? வேறு ஐடியா வச்சிருக்கீங்களா என்ன இது? இல்லை உள்ள ஆடு இருக்குமா?
இது வந்து நாங்கள் கோ கோழி வளர்க்குற ஒரு ஐடியா போட்டு ரெடி பண்ணோம்.
சரிண்ணே. நான் நான் நாட்டுக்கோழி வளர்க்கலாம்னு சொல்லியா?
நாட்டுக்கோழி வளர்க்க ரெடி பண்ணோம்.
இப்போ மேலே பரணை ஆட்டு பரணை, கீழே வந்து நாட்டுக்கோழி வச்சு வளர்க்குற மாதிரி.
கோ வளர்க்குற மாதிரி ஃபஸ்ட் நாங்கள் கினி கோழியா அந்த கோழி இன்னும் ரெண்டு கோழி வாங்கி சும்மா வச்சுருக்கோம்.
ஆ ஆ. சரி சரி
இன்னும் ஒரு வாரம் கழிச்சா அதை நாட்டுக்கோழி நம்ம சிறுவிடையா நிறைய இயற்கை வளர்க்காங்களா அந்த கோழி வாங்கி விடணும் இருக்கு.
சரி சரி சரி. உடனே ஒரு ஐடியா இருக்கு என்ன?
வாங்கி விடுற மாதிரி.
இதுல ஒரு நம்ம ஒரு ஐம்பது கோழி வளர்க்கலாம் வளர்க்கலாம், பிரச்சனை கிடையாது.
வளர்க்கலாம் வளர்க்கலாம்.
இதுல எப்படின்னா நிறைய பேர் வந்து பரன் போடுறது வந்து வெட்டி செலவு, அதிகமான செலவு.
சரி, ஆமாம், அதை பற்றி சொல்லிடுறேன். பரணை போட்டு அமைச்சு ஆடு வளர்க்கலாம், சாதாரண முறையில் ஆடு வளர்க்கலாம். அது எது என்ன அது இது? அதை பற்றி சொல்லிடுங்க.
அதான் நம்ம ஒரு அஞ்சாடு பத்தாடு வளர்த்து வச்சுக்கோங்களேன், ஒரு பிரச்சனை கிடையாது.
சரி, நம்ம சாதாரணமாக சும்மா.
ஆமா, அது இங்க மழை மழை பெஞ்சிட்டு இருக்கும், தூத்துட்டுல தொடச்சி எடுத்துலாம் வச்சுக்கோங்களேன். வெள்ளாடை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது ஆடு நூறு ஆடு வளர்த்துட்டீங்கன்னா அது இந்த ஒன் பாத்ரூம் மோத்திரம் போய் போய் மழை பெய்யறதுல காயாதான் தரை நிற்க முடியாது.
சரி சரி.
அப்போ பேன் பெரிய பிரச்சனை, பேன் பிரச்சனை வந்துடும்.
ஆமாம்.
இப்போ எங்களுக்கு வந்து இந்த பரன் போட்டே இதுல கால் வைக்க முடியாத பேன் இருந்துச்சு.
சரி, அதனால சரி
ஒன்று நாங்கள் அதுக்கு வந்து பேன் கொள்ளுக்கு மருந்து அடிச்சு மெடிக்கல் அடிச்சு அந்த மருந்து அடிச்சு பேன்லாம் கொன்னோம்.
சரிண்ணே.
அதுலேருந்து நாங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் தூத்து அள்ளிடுவோம். அதை ஒரு வா ஒரு மாதம் மூணு மாதம்லாம் நாங்கள் போட மாட்டோம்.
சரி சரி
அந்த வாரத்துக்கு ரெண்டு நாள் தூத்து அள்ளிடுவோம். இந்த பரன் ஒரு ஐம்பது ஆடுக்கு நீங்கள் வளர்க்குனீங்கன்னா என்னோட கருத்துப்படி பரண் போடு ரொம்ப நல்லது மழை காலத்துக்கு.
நல்லது தான்.
வெயில் காலத்து பிரச்சனை, மழை காலத்துல நம்ம ஆடு மழை காலத்துல எல்லாம் நோய் வருது, நோயா வருது.
ஆ ஆ மழை காலம் ம மழை காலத்துல நோயே வர வர வருது. ஆ
நமக்கு ஒரு ஆடு தவறிட்டாலும் நமக்கு போச்சு போச்சு.
போச்சுல்ல போச்சு.
நம்ம இப்போ தாயாடு வளர்த்தி நம்ம வளர்க்க வச்சுக்கோங்களேன், ஒரு குட்டி செத்து போச்சுன்னா ஒரு குட்டி மிச்சம் அப்படின்னு நினைச்சுக்கூட நம்ம.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா கெடாமரியா வாங்கி வளர்க்கும் போது ஒண்ணு செத்து போச்சுக்கோங்களேன், அந்த பத்தாயிரம் வாங்கினா பத்தாயிரம் போயிரும் பார்த்தீங்களா, நஷ்டம் தான் நமக்கு.
ஆமாம் ஆமாம். நஷ்டம் நஷ்டம் தான் நஷ்டம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நஷ்டம்லாம் பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும். அதே தான்
அதுக்கு பரண் அமைக்கிறது ஒரு நல்லது தான் சொல்கிறீங்க. என்ன
ஐம்பது குட்டிக்கு மேல இருந்துச்சுன்னா கண்டிப்பா பரண் அமைச்சுக்குவாங்க, வளர்த்துக்கணும்.
பரண் அமைக்கலாம், அமைச்சு தான் இப்போ குட்டிகளை வளர்க்கணும். ம்.
இப்போ நம்ம இப்போ நாங்கள் மழை காலத்து மேலே ஏற்றிருக்கோம். வெயில் காலம் ஆரம்பிச்சுக்கோங்களேன், மேலே ஏற்றணும் அவசியமே கிடையாது.
அவசியம் நம்ம.
அந்த அந்த சைடு சைடு பார்த்தீங்களா, தனித்தனியாக இருக்கு, தனியாக பிரிச்சுக்கோங்க பார்த்தீங்களா.
ஆமாம், அந்த பாப்பா பாத்துருமா?
இந்த ஆமாம், வெ வெயில் நேரத்தை வந்து நாங்கள் மேலே ஏற்றணும் அவசியமே கிடையாது, கீழே போட்டுக்கலாம், கீழே போட்டுக்கலாம்.
ஆமாம், இது இதில் வெயில் காலத்துக்கு போடுறது அவசியம் கிடையாது. ஆ சரி சரி சரி.
அதே மாதிரி இந்த பரண் வந்து தென்னை மட்டத்தில் தென்னை ரீஃபர் போடலாம், பிளாஸ்டிக் ரீஃபர் போடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஐடியா போடுவாங்க.
ஒருத்தவங்க ஒரு மாதிரி போடுவாங்க. நீ என்ன போடுறீங்க?
நாங்கள் வந்து நான் கேரளாவில் இருக்கிறனால அங்கே வந்து ஆஞ்சினி மரம்னு ஒரு மரம் இருக்குது, ஃபர்னிச்சருக்கு யூஸ் பண்ணுவாங்க.
சரி சரிண்ணே.
அப்போ அங்கேருந்து நான் கொண்டு வந்து போட்டது.
சரி, அதையும் பார்த்தாலே என்ன காமிச்சிருங்க. அது நான் சாப்பிட சரியா நம்ம பார்க்கல, பார்த்துக்கலாம்.
ஆ பார்த்துக்கலாம் அவ்வளோ. ஆ
அதே மாதிரி இது என்ன மரம்னா கேரளாவில் மரம் அது.
ஆமாம், இது வந்து ஆஞ்சினி மரம்னு சொல்லுவாங்க.
சரி சரி சரி.
இது வந்து உடையாது. லாரிக்கெல்லாம் நம்ம கீழே தட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வளைஞ்சிட்டு தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த சரி சரி, உடையாது என்ன?
ஆமாம், அது மாதிரி இதில் இன்னொன்று என்னன்னா, இதில் ஏகப்பட்ட மிஸ்டேக், சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் இருக்கும்.
சரி
நான் இதுவரை எந்த பண்ணைக்கு போய் பார்த்தது கிடையாது.
சரி. நீங்கள்
நானே சொந்தமாக எங்கள் ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
சரி சரி சரி
ஒரு ஆள் மேஸ்திரி முருகன் இருக்காங்க, எங்க எங்கள் அக்கா பையன் நாலு பேர் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அஞ்சு பேர் சேர்ந்து நாங்களே செஞ்சுக்கிறது. எங்கள் வெல்டர் ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வெல்டர் இருக்காங்க.
சரி சரி சரி
அப்போ வெளியே நாங்களே மேக்சிமம் எங்களுக்கு ஐடியா தெரிஞ்ச மாதிரி பரண் போட்டிருக்கோம்.
சரி சரி.
அதனால இப்போ ஆசாரி கூலியெல்லாம் இல்லை, ஆசாரி அடிச்ச மாதிரி அடிச்சிருக்க மாட்டோம்.
ஆ நாங்கள் இருக்கோம்ல.
ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கும், கொஞ்சம் அழ அழகு இருக்காது. அவ்வளோ கேரளாலேருந்து கொண்டு வந்தது இது, நம்ம கேரளால இருந்து.
கேரளாவில் என்ன ரேட்டுக்கு வாங்கிங்க?
இது எப்படின்னா நாங்கள் நாங்கள் அங்கே வியாபாரம் பக்கமா அதை பெரிய பெரிய ஒரு மரத்தை வந்து அவங்க ஒரு ஐம்பதாயிரம் விலை பேசினாங்க. விலை பேசி அங்கே மில்ல அறுத்து அங்கே அறுத்து இது மாதிரி ரீஃபராக கொண்டு வர முடியாது, கே தமிழ்நாடு கொண்டு வர முடியாது. இது உருப்படின்னு சொல்லுவாங்க கேரளாவில். உருப்படினா பர்னிச்சர் உருப்படிம்பாங்க. அப்போ நாங்கள் அங்கே ஒரு ஆட்டு பண்ணை சொல்லி ஒரு ரெண்டு மூணு கழுத்தில் வாங்கி ஒரு கொண்டு வந்தாச்சு. ரிஸ்க்லாம் கொண்டு வந்தோம். இது மரம் பார்த்தீங்களா, தென்னை ரீஃபர்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் இது பரவாயில்ல, போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் வளையெல்லாம் செய்து ஆனால் இதோட உடஞ்சது கிடையாது.
உடச்சி என்ன?
உடஞ்சி ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அழகு இல்லாமல் இருக்கும்.
ஆ
இதில் நம்ம மெ மெயின் நம்ம என்ன பரண் அடிக்கும் போது நீங்கள் என்ன மெயினாக புரிஞ்சுக்கணும்னா, பத்து ரூபா கூட ஆனாலும் நல்லா தொழில் தெரிஞ்சால வச்சு நீங்கள் செய்யணும். செய்யும்போது அந்த கேப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும், க்ளீனாக இருக்குது.
ஆ
நாங்களாமே சொந்தமாக செஞ்சதுனால கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா செய்யும். அனுபவம் அனுபவம் கிடையாது, எங்களுக்கு சொந்த ஐடியாவில் செஞ்சது.
சரி சரி சரி
அமர்ந்து வெல்டிங் பண்ணது இதெல்லாம் அவங்க புது ஆள், எல்லாம் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கும்.
சரி. இப்போ இருந்தால் இருந்தால் செலவு கம்மி தான் பரவாயில்ல.
ஆனால் எங்களுக்கு செலவு கம்மி, பரவாயில்ல. அப்போ நமக்கு ஒரு ஐடியா வெளியே பார்க்காம நம்மளே செய்யலாமே, இதுல என்னென்ன தப்பு நடந்தது எல்லாம் எங்களுக்கு தெரியுமா, நாங்கள் அடுத்து டெவலப் பண்ண போகும்போது இந்த தப்பு நடக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். அடுத்து நம்ம இது ஒரு அனுபவம் தானே இது.
ஆமா, அனுபவம் தான், அடுத்த தப்பெல்லாம் நடக்காது நமக்கு.
ம். நடக்காது நடக்காது.
அதே தான்.
இந்த
விலைக்கு வாங்குற மாதிரி இருக்குமா? விலை கொடுக்குற மாதிரி.
இல்லை, தாயாடு வந்து எங்களுக்கு அடுத்த டெஸ்டிங் அதான். இப்போ நாங்கள் புதுசுனால தாயாடு கிடாமரி எல்லாம் வாங்கி வாங்கி வளர்க்கலாம். அப்படியே வாங்கி வளர்க்கும் போது என்ன ஆகும்னா, இதுவா இதுவா சாப்பாடு போட்டு நோய் மேலாண்மை கிளியர் பண்ணி வச்சவங்கள இறப்பு விதம் குறைஞ்சு போகும். தாயாடு அப்படி கிடையாது, அது குட்டி பராமரிப்பு தான் மெயின். இப்போ ஒரு தாயார் ரெண்டு குட்டி போட்டு வச்சுக்கோங்களேன், எங்களோட கணக்கில் வந்து ஒரு குட்டி நமக்கு லாபம், ஒரு குட்டி மொத்த செலவு. ஒரு குட்டி செத்து போச்சுக்கோங்களேன், அந்த நமக்கு லாபம், அந்த தாயார் செலவு லாபம் கிடையாது. அவர் குட்டி மெயின்டெனன்ஸ் ரொம்ப தெளிவாக பார்க்கணும். பெரிய ஒரு நூறு இரநூறு ஆடு வளர்க்குற மாதிரி பண்ணி செய்யணும்னா அப்படி குட்டி மெயின்டைன் நல்லா தெளிவாக பார்க்கணும். அப்போ நாங்கள் வந்து இதில் இரநூறு ஆடு வளர்க்குற மாதிரி செட்டப் மொத்த இடத்து வச்சுருக்கோமா, அதனால தாயாடு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றலாம்னு சொல்லி வச்சுருக்கோம். இப்போ அஞ்சாடு பத்தாடு வளர்க்குறவங்க தாயாடு தைரியமாக வளர்க்கலாம், அது அவங்களுக்கு லாபம் தான், ஒரு பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். எப்படின்னா இப்போ ஆடு விற்பனைக்கெல்லாம் எத்தனை விற்பனைக்கெல்லாம் இருக்கு? கிடா இருக்கு எல்லாம்.
ஆமாம், எங்கிட்ட வந்து கோயில் ஃபங்க்ஷனு, வீட்டுக்கு ஃபங்க்ஷன், அப்படி காது குத்து, ஆமாம் ஆமாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
சரிண்ணா.
காது குத்து கம்ம அதுக்கு எல்லாத்துக்கும் எங்கிட்ட வந்து ஆடு வாங்கிடுவாங்க.
ஆ வாங்க. சரி சரி
ஏன்னா இவங்க சந்தையில போய் ஆடு வாங்க, எங்க நாங்கள் வந்து வெயிட் போட்டு கொடுக்குறோம். ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா கொடுக்கோமா, இப்போ இப்போ நிலவரத்துக்கு ஐநூற்றம்பது ரூபா.
சரி. இப்போ ஐநூற்றம்பது ரூபா போட்டு கொடுக்கீங்க அண்ணா.
இப்போ நம்ம சந்தையில வாங்கும் போது, ஆனால் எங்களுக்கு இதில் முக்கியமாக தெரியிற விஷயம், நான் கேரளாவுக்கு போயிடுவேன், ரெண்டு நாள் தான் இங்கே இருப்பேனா.
சரி சரி
இப்போ கிலோ ஐநூற்றம்பது ரூபா நம்ம அவங்க ஃப்ரெண்டை வந்து வெயிட் போட்டு கொடுத்துருவாரு.
சரி
ஆனால் எல்லா ஆட்டு பண்ணக்காரங்களும் ஃபர்ஸ்ட் போர்டு வச்சிடணும். போர்டு வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் வீட் நீங்கள் தான் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா கண் மதிப்பில் கொடுக்குற நமக்கு லாபம்.
சரி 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 சரி
இப்போ நான் வெயிட் போட்டதுக்கு முப்பதுல முப்பதுல வெயிட் போட்டு ஐநூற்றம்பது ரூபாய் அவங்க திருப்பி அஞ்சு பத்து ரூபா குறைச்சி வெயிட் போட்டு கொடுத்துருவோம் நம்ம.
சரி சரி சரி. கொடுத்துருவீங்க. சரி.
ஆனால் கண் மதிப்பில் நமக்கு வெயிட் போட்டு எத்தனை கிலோ தெரியுமா?
ஆமாம், சொல்லலாம்.
கூட ரெண்டாயிரம் சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லிட்டு வாங்குற கஸ்டமருக்கு ஒரு ஆயிரம் வரைக்கும் அவங்க சந்தோஷம், ஆயிரம் குறைச்சி கொடுத்தா சொல்லி, ஆனால் நமக்கு ஆயிரம் எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும்.
சரி, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால ஒரு முப்பது ஆடு ஐம்பது ஆடு வரை கீழே வளர்க்குற யாருனாலும் கண் மதிப்பில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் தான்.
லாபம் இருக்கும். இந்த மாதிரி கே லாபம் இருக்கா?
நீங்க வெயிட் போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் ரொம்ப இருக்காது. ஏன்னா ஐநூற்றம்பது ரூபா வெயிட் போட்ட ரொம்ப லாபம்லாம் கிடையாது, ரொம்ப கம்மி.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இவ்வளோ செலவு பண்ணி லாபம்லாம் கிடையாது.
கண்டிப்பாக.
நீங்க கண் மதிப்பு நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் தான், லாபம் தான்.
லாபம் இருக்கு என்ன. இப்போ ஆடு வளர்க்குறவங்க இதுவும் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ண்ணே. ஆ கண்டிப்பாக.
ஆமா, ஆடு வளர்க்கு நம்ம வாங்குறது விற்பனையில தான் இருக்கு.
ம்.
இப்போ நாங்கள் இன்னைக்கு ஆடு வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, எவ்வளவுதான் நுணுக்கமா நாங்கள் வாங்கினாலும் எங்களை ஏமாத்தாங்க.
ஆ ஆமாம்.
ரெண்டு குட்டி பொடி குட்டி தள்ளி விட்டோம் உள்ளங்க.
சரி சரி.
அப்போ நம்ம பதினொன்னாயிரம் வாங்கினா அந்த குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த குட்டி வேலை விழும்.
கண்டிப்பாக.
அப்போ நமக்கு ரெண்டாயிரம் ஐயாயிரம் நஷ்டம் பார்த்தீங்களா? அதில் ஐயாயிரம்னா ஐயாயிரம் நம்ம அஞ்சு மாதம் வளர்க்கணுமே ஒரு குட்டியை, அந்த விஷயம் இருக்குல்ல.
நஷ்டமே நஷ்டம். அடுத்து வளர்த்து அதை வளர்த்து மறுபடியும் தேத்தி வளர்க்கணும் வளர்க்கணும். ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம் கண்டிப்பாக.
அப்போ நம்ம வாங்கும்போது பார்த்து ரொம்ப உஷாராக கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக வாங்கணும்.
இப்போ நான்
விற்கும் போது முடிஞ்ச அளவுக்கு கண் மதிப்புல நீங்க ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட சொல்லி அவங்க ரெண்டாயிரம் வரைக்கும் அவங்க சந்தோஷம் வாங்கிட்டு போவாங்க. நமக்கு ஆயிரம் லாஸ்ட்டாக லாபம் கிடைக்கும்.
லாபம் லாபம் இருக்கும்.
இடம் மதிப்புனா பெரிய பெரிய பண்ணக்காரங்க, அவர் ஓனர் இருக்க மாட்டாரு. அப்போ அவங்க இடம் மதிப்பு போட்டு தூக்கிட்டு போ, முடிஞ்சு வச்சு அந்த கணக்கில் போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
அப்படி உங்கள் நம்பரும் சொல்லிடுங்களேன். நான் நீங்கள் பார்க்குற மக்கள் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு ஆடுகள் வாங்குற மாதிரி உங்கள் நம்பர் அப்படி சொல்லிடுங்க.
நம்ம triple nine five nine six four double two eight, சாமி முருகன் ஆட்டு பண்ணை, துறையூர்.
துறையூர் என்ன?
ஆமாம்.
ஆ.
அண்ணா, அந்த குட்டிகளை பற்றி சொல்லிருங்க. எத்தனை மாதம் குட்டிகள் அதெல்லாம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லிருங்க. அது விற்பனைக்கு தானே அது?
விற்பனைக்கு.
ஒரு
எப்படின்னா அது வந்து ஒரு அஞ்சு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் குட்டி வச்சுக்கோங்களேன்.
சரி சரி.
இப்போ அந்த குட்டியை தனியாக பிரிச்சிருக்கோம் நாங்கள்.
இல்லை, இதெல்லாம் தனியாக பிரிச்சிருக்கீங்கண்ணா?
இது பிரிச்சு இது ஒரு ஒன்பது மாதம் பத்து மாதம் குட்டியாக இருக்கலாம்.
சரி சரி சரி.
இப்போ நம்ம அந்த ரெண்டு குட்டியை ஒரே நேரத்தை போட்டிங்கன்னா பெரிய ஆடெல்லாம் அதை முட்டிடுது, முட்டி சாப்பிட விட மாட்டேங்குது.
சரிண்ணா. சரி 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 சரி.
அது ஒரு காலமும் உடம்பு தேறி வர மாட்டேங்குது.
சரி வராது. ஆ.
அதனால அது தனியாக பிரிச்சாச்சு. வ வர்ற ஃபர்ஸ்ட் ஆடு தனியாக பிரிச்சுருவோம்.
அதுக்கு தனியாக நிறைய வச்சிரு உள்ளே வச்சிரு. சரி
அதுலேருந்து வந்துட்டு சின்ன சின்ன குட்டியில தூக்கி போட்டுருவோமா. அப்போ அதுக்கு த தனி சாப்பாடு, இதுக்கு தனி சாப்பாடு போடும்போது ஒரு மாதிரி உடல் இடத்துல வந்துட்டு இருக்கு.
சரி சரி. ஆ, வந்துடும் வந்துடும். அதெல்லாம் நீங்கள் சரி.
நம்ம எல்லாம் கலந்து போட்டு வச்சுக்கோங்களேன். பெரிய ஆடு மட்டும் சாப்பிட குட்டி ஆட்டுக்கு சாப்பாடே கிடைக்க மாட்டேங்கி, முட்டிடுது.
சாப்பிட சாப்பாடு கேஸே கிடைக்காதா?
அது பய பயத்தை உண்டாக்கி அது ஓரம் நின்னுக்கு சாப்பிடாம நின்னுக்குது,
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதெல்லாம் தனியாக அந்த குட்டி குட்டியில் மட்டும் தனியாக போட்டுருதுண்ணே.
தனியாக போட்டுருக்கு. ஆமாம்.
ஆமாம்.